நேற்று மாலை Vijay யை சந்தித்து சுமார் இரண்டு மணி நேரம் ஆலோசனை நடத்திய பிறகு ரகசிய இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார் செங்கோட்டையன். நேற்று மாலை முதல் தற்போது வரை செங்கோட்டையன் இருப்பிடம் மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. செங்கோட்டையனை திமுகவில் இணைக்க முயற்சிகள் நடைபெற்று வருவதால் ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், முழு விவரங்கள் என்ன?
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையுள்ளதாக கூறப்படக்கூடிய சூழ்நிலையில் அவர் நேற்றிலிருந்து ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறார். நேற்றே அவர் ராஜ தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருந்தார். அதன் பிறகாக மாலை அளவில் பட்டினப்பாக்கம் இல்லத்தில் Vijay யை சந்தித்து சுமார் இரண்டு மணி நேரம் ஆலோசனை மேற்கொண்டார். Vijay சந்தித்து இரண்டு மணி நேரம் ஆலோசனை மேற்கொண்ட பிறகாக அவர் நேற்று மாலை Vijay சந்தித்து புறப்பட்ட பிறகு ரகசிய இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நேற்று மாலை முதலே தற்போது வரை செங்கோட்டையன் இருப்பிடம் மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று காலையிலெல்லாம் அவர் இல்லத்தில் தான் இருந்தார். அதன் பிறகாக தலைமை செயலகம் புறப்பட்டு சென்று தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பிறகுதான் மாலை அளவில் Vijay யை சந்திக்க பட்டினப்பாக்கம் இல்லம் சென்றிருந்தார். அதன் பிறகு அதாவது Vijay சந்தித்து விட்டு அவர் புறப்பட்ட பிறகு தற்போது வரை அவர் எங்கிருக்கிறார் என்ற தகவல் இல்லை. அவரை ரகசியமாக அவர் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. செங்கோட்டையனை திமுகவில் இணைக்க முயற்சி தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அவர் ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. நேற்று இரண்டு முறை அமைச்சர் சேகர்பாபு செங்கோட்டையனை சந்தித்து பேசியிருந்தார். அவரது திமுகவில் இணைக்க முயற்சியாக அந்த சந்திப்பு இருக்கும் என சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் திமுகவில் இணைக்கும் முயற்சியாக செங்கோட்டையனை வந்து முயற்சி நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் அவர் ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இன்று காலை பத்து மணி அளவில் பனையூர் அலுவலகத்திற்கு செங்கோட்டையன் வரவிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. எப்போதுமே எல்லோரும் வந்த பிறகு கடைசியாக தான் Vijay பனையூர் அலுவலகத்துக்கு வருகை தருவார். அதன் பிறகாக தான் அந்த இணைப்பு நிகழ்ச்சியாக இருக்கட்டும் இல்ல மற்ற நிகழ்ச்சியாக இருக்கட்டும் தொடங்கும். ஆனால் இன்று முன்னதாகவே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் முன்னதாகவே ஒன்பது மணி அளவில் எல்லாம் தற்பொழுதே வந்து Vijay பனையூர் அலுவலகத்துக்கு வருகை தந்திருக்கிறார். செங்கோட்டையனை வரவேற்பதற்காக Vijay முன் முன்கூட்டியே பனையூர் அலுவலகத்திற்கு வந்திருப்பதாக தகவல் சொல்லப்படுகிறது. செங்கோட்டையனை வரவேற்று அதன் பிறகாக அந்த இணைப்பு நிகழ்ச்சியானது நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பு ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் கட்சியில் இணைந்த போது கூட Vijay அவர்களெல்லாம் வந்த பிறகுதான் Vijay பனையூர் அலுவலகத்துக்கு வந்த வந்திருந்தார். அதன் பிறகுதான் இணைப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றிருந்தது. ஆனால் தற்பொழுது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவரை வரவேற்பதற்காக முன்கூட்டியே Vijay பனையூர் அலுவலகத்திற்கு வருகை தந்து செங்கோட்டையனுக்காக காத்திருக்கிறார். செங்கோட்டையன் எங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகாத நிலையில் அவர் பத்து மணி அளவில் பனையூர் அலுவலகத்திற்கு வரவிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அவர் வருவதற்கு முன்பாகவே அவரது ஆதரவாளர்கள், அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அவரது ஆதரவாளர்கள் பனையூர் அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். செங்கோட்டையன் பத்து மணி அளவில் பனையூர் அலுவலகத்திற்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் Vijay முன்கூட்டியே வந்து செங்கோட்டையன் வரவேற்பதற்காக பனையூர் அலுவலகத்தில் காத்திருக்கிறார்.